50 அதிகாரத்தை நான் வாசித்துட்டேன். கை தூக்குங்க சும்மா ஓரளவுக்கு எல்லாரும் வாசித்திருக்கீங்கன்னா. இந்த முதல் இரண்டு வேத வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட கருத்துக்கள், உங்களுக்குள் ஏற்பட்ட சந்தேகங்கள், உங்களுக்கு தெரிந்ததை நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். யாரை பற்றி பேசுகிறது, என்ன கருத்துக்களை கூறுகிறது, இந்த அதிகாரம் யாரை குறித்து சொல்லுகிறது சொல்லுங்க பார்க்கலாம். எதையாவது சொல்லுங்க. இன்னொரு வாட்டி வாசித்து பாருங்களேன். மனுஷர் பூமியின் மேல் பெருக துவக்கி அவர்களுக்கு குமாரத்திகள் பிறந்தபோது தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். இதன் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன, தெரிந்து கொள்ளுகிறது என்ன? இவ்வளவு நாளா நீங்க என்னதான் யோசிச்சு வந்தீங்க?
தேவகுமாரர்கள்
தேவகுமாரர்கள் மனுஷ குமாரத்திகளை, இதுதான் பைபிள் அப்படியே இருக்கு.
மனுஷகுமாரத்திகள்
எதையாவது சொல்லுங்க பார்க்கலாம்.
சௌந்தரியம் உள்ளவர்களாய் கண்டார்.
சௌந்தரியம் உள்ளவர்கள் அப்படின்னா
அழகுள்ளவர்கள்.
அழகானவர்கள். யார் கண்டதான்?
மனுஷகுமாரத்திகள் அழகானவர்கள்.
மனுஷ குமாரத்திகள் அழகானவர்கள் என்று சொல்லி
அவர்களை தெரிந்து கொண்டார்.
யார் தெரிந்து கொண்டதா?
தேவகுமார், தேவகுமார்,
தேவகுமாரர்கள். தேவகுமாரர்னா யாரு?
தேவன் தெரிந்து கொள்ளப்பட்டார்.
தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம், 2ஆம் அதிகாரம், 3வது அதிகாரம். இந்த மூன்று அதிகாரங்களும் சிருஷ்டிப்பை குறித்து பேசுகிறது. எதை குறித்து பேசுகிறதா? சிருஷ்டிப்பை குறித்து பேசுகிறது அப்படின்னா, தேவன் எப்படி இந்த பூமியை உருவாக்கினார், எப்படி மனித குலம் இந்த பூமியிலே நுழைந்தது, எத்தனை குலங்களாக இந்த மனிதர்கள் பிரிக்கப்பட்டார்கள், அதை குறித்து பேசுகிறது. சுருக்கமாக ஆதியாகமம் முதல் மூன்று அதிகாரங்களும் சிருஷ்டிப்பை குறித்து பேசுகிறது. மனசுல ஏற்றியாச்சா? ஆதியாகமம் முதல் மூன்று அதிகாரங்கள் எதை குறித்து பேசுகிறதா? சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். எதை குறித்து பேசுகிறது? சிருஷ்டிப்பை குறித்து பேசுகிறது. அடுத்ததாக ஆதியாகமம் 4வது அதிகாரம் காயினுடைய சந்ததியை குறித்து பேசுகிறது. யாருடைய சந்ததியை குறித்து பேசுகிறதா? காயினுடைய சந்ததி. காயினை பற்றி சொல்லுங்க. காயின், காயின் அப்படி சுண்டி விட்டா அந்த காயின் போயிட்டு மேல வரும். அதானே?
அவருடைய சகோதரர்.
சகோதரர்கள் கொலை செய்தான்.
சகோதரர் கொலை செய்தார்.
இப்பதான் நிறைய பேர் கையை தூக்குனீங்க. ஆதியாகமம் நிறைய நாங்க படிச்சுட்டோம்னு சொல்லுங்க.
ஆதாமுடைய சகோதரன்
காயின் தன்னுடைய சகோதரர் யாரு பேர் ஆபேலை கொன்றுவிட்டான். கொன்றுவிட்ட பிறகு ஆபேலுக்கு பதிலாக கர்த்தர் இன்னொரு மகனை கொடுக்கிறார், இன்னொரு சகோதரனை கொடுக்கிறார். அவர் பெயர் சேத். சொல்லுங்க, அவருடைய பெயர் என்னது? சேத். இந்த இரண்டு பேர் காயினும் சேத்தும் இப்பொழுது உயிரோடு இருக்கிறார்கள். இவர்களை குறித்து பேசுகிற விவரமாக 4ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை எடுக்கணும். யாராவது ஒருத்தர் வாசிக்கலாமா? ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
அப்படியே காயின் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு ஏதேனுக்கு கிழக்கான நேதாத் என்னும் தேசத்தில் குடியிருந்தான்.
ஏதேனுக்கு கிழக்கான நோத் என்னும் தேசத்துல யார் குடியிருக்கிறார்?
நோத் என்னும் தேசத்தில் குடியிருந்தான். காயின்.
காயின் குடியிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இந்த சேத் கர்த்தருடைய சந்நிதியில் வளர்க்கப்படுகிறான். சரியா? ஆனா இந்த காயின் என்பவன் கர்த்தருடைய சந்நிதியை விட்டுவிட்டு, தேவனுடைய ஆலயத்தை விட்டுவிட்டு, தேவனோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை விட்டுவிட்டு எந்த தேசத்துக்கு போகிறானா? சொல்லுங்க. கான்சன்ட்ரேஷன் இல்லையோ இல்லையோ சொல்லுங்க. அப்படியே வந்தோம்னா 20 நிமிஷம் தான். முதல் 3 அதிகாரம் எதை குறித்து பேசுகிறது? சத்தமா சொல்லுங்க. சிருஷ்டிப்பை குறித்து பேசுகிறது. 4ஆம் அதிகாரம் காயினுடைய சந்ததியை குறித்து பேசுகிறது. காயின் எப்படி ஆபேலை கொலை செய்தான், எப்படி இந்த காயின் கர்த்தருடைய சமூகத்தை விட்டுவிட்டு தேவனுடைய ஐக்கியத்தை விட்டுவிட்டு நோத் அப்படிங்கிற தேசத்துக்கு போறான். நோத் அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? மனம் போன வாழ்வு. என்ன அர்த்தம்? மனம் போன வாழ்வு. இப்போ இந்த காயின் கர்த்தரை விட்டு விட்டு எங்க போனான் தெரியல. எங்க போனா தெரியல. எங்க போனா? நோத். நோத் அப்படின்னு என்னது? மனம் போன வாழ்வு. இப்போ நோத் அதை விட்டுருங்க. இப்போ அந்த காயின் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விட்டு எங்க போகலாம்? மனம் போன வாழ்வுக்கு போகலாம். சேத்து இருக்கிறார்கள். சேத்து சேத்து எங்க இருக்கிறாரு? சேத்து எங்கேயோ இருக்கிறாரு. சேத்து எங்க இருக்கிறாரு? சேத்து
கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறார்.
கர்த்தருடைய சந்நிதியில் வளர்க்கப்படுகிறார். அதனாலதான் உங்களுக்கு ஆணித்தனமா அழுத்தி எழுதி சொல்றேன். முதல் 3 அதிகாரம் எதை பற்றி பேசுகிறது? சிருஷ்டி. 4ஆம் அதிகாரம் காயினுடைய சந்ததியை குறித்து பேசுகிறது. இந்த காயின் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு தன்னுடைய சகோதரன் ஆபேலை கொலை செய்துவிட்டு நோத் அப்படிங்கிற தேசத்துக்கு போயிட்டான். நோத் அப்படின்னா மனம் போன வாழ்வு, மனம் போல வாழ்வதற்கு அவன் போயிட்டான். ஆனா அந்த சேத்து இருக்காரு பாத்தீங்களா, சேத்து தன்னுடைய தாய் தகப்பனுடைய அரவணைப்புல கர்த்தருடைய சந்நிதியில் வளர்க்கப்படுகிறார். இப்ப யார் கர்த்தருடைய சந்நிதியில் வளர்க்கப்படுகிறார்? சேத்துடைய சந்ததிகள். யாருடைய சந்ததிகள் கர்த்தரை விட்டு மனம் போன போக்கில் போறாங்க? காயினுடைய சந்ததி. புரியுதா உங்களுக்கு? புரியுதா? புரியலையா? புரியுது. ஐந்தாம் அதிகாரம், ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் யாரை பற்றி பேசுகிறது தெரியுமா? சேத்துடைய சந்ததியை குறித்து பேசுகிறது. அப்படியே மைண்ட்ல ஏத்திக்கலாமா? மைண்ட்ல ஏத்திக்கலாமா? இப்போ ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம், 2ஆம் அதிகாரம், 3ஆம் அதிகாரம் யாரை பற்றி பேசுகிறது? சிருஷ்டிப்பின் வரலாறை பேசுகிறது. ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் எதை பற்றி பேசுகிறது? காயினுடைய சந்ததியை பற்றி பேசுகிறது. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் யாரை பற்றி பேசுகிறது? சேத்துடைய சந்ததியை பற்றி பேசுகிறது. புரியுதா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு? இப்போ நாம 6ஆம் அதிகாரத்தை குறித்து தான் தியானிக்க போகிறோம். இந்த 6ஆம் அதிகாரம் யாரை பற்றி பேசுகிறது தெரியுமா? யாரை பற்றி பேசுகிறது தெரியுமா? நோவாவை குறித்து பேசினாலும் அதற்கு முன்பதாக இன்னொரு காரியம், இந்த 4ஆம் அதிகாரத்தில் பேசப்பட்ட காயினுடைய சந்ததியும் 5ஆம் அதிகாரத்தில் பேசப்பட்ட ஆபேலுடைய சந்ததியும் அப்படிதானே? யாருடைய சந்ததி? 4ஆம் அதிகாரம் யாரை பற்றி பேசுகிறது? காயின். 5ஆம் அதிகாரம் சேத். இந்த 6ஆம் அதிகாரம் யாரை பற்றி பேசுகிறது அப்படின்னா, 4ஆம் அதிகாரத்தில் பேசப்பட்ட காயினுடைய சந்ததிகளும், அதாவது கர்த்தரை விட்டு மனம் போன போக்குல விருப்பம் போல வாழ போன இந்த காயினுடைய சந்ததியும், 5ஆம் அதிகாரத்துல பேசப்பட்ட சேத்துடைய சந்ததி, அதாவது கர்த்தருடைய சமூகத்திலே வளர்க்கப்பட்ட சேத்துடைய சந்ததிகளும், ரெண்டு சந்ததிகளும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இதுதான் இந்த 6ஆம் அதிகாரத்திலே பேசப்பட்டிருக்கிறது. சரியா? சரியா? நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறது இந்த 6ஆம் அதிகாரத்தை குறித்துதான். மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், முதல் 3 அதிகாரம் எதை பற்றி பேசுகிறது? சிருஷ்டி, வானம் பூமி எப்படி உண்டாக்கப்பட்டது, மனிதர்கள் எப்படி தோன்றினார்கள், எப்படி பாவம் செய்தார்கள். 4ஆம் அதிகாரம் யாரை குறித்து பேசுகிறது?
காயினுடைய சந்ததி. காயின் தன்னுடைய சகோதரனை எப்படி கொலை செய்கிறான், அதனால காயின் மீது சாபம் எப்படி வந்துச்சு, அவன் எப்படி ஆண்டவரை விட்டு நோத் அப்படிங்கிற தேசத்துக்கு போறான், அதை பற்றி பேசுகிறது. ஐந்தாம் அதிகாரம் சேத்துடைய சந்ததியை குறித்து பேசுகிறது. சேத்துடைய சந்ததி தேவனுடைய சமூகத்திலே வளர்க்கப்பட்டவர்கள். ஆறாம் அதிகாரம் யாரை பற்றி பேசுகிறது? காயினுடைய சந்ததியும் சேத்துடைய சந்ததிகளும் இவ்வளவு நாட்கள் ரொம்ப தொலைவில் இருந்தாங்க. மனிதர்கள் பெருக துவங்கி பெருக துவங்கி ரெண்டு சந்ததிகளும் திருமணம் செய்து கொள்ள ஆயத்தப்படுகிறார்கள். இதுதான் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. இப்போ சொல்லுங்க, தெய்வபுத்திரர் அப்படின்னா யாரு? சேத்துடைய சந்ததி அப்படின்னு சொல்றவங்களா கை தூக்குங்க. தயவுசெய்து கை தூக்காத ஆட்கள் எழுதி நிற்கணும். எதையாவது ஒண்ணுக்கு கை தூக்கி தான் ஆகணும். இது வந்து யாருடைய சந்ததி? சேத்துடைய சந்ததி, தேவ புத்திரர். மனித குமாரத்திகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குல்ல, அவங்க யாருடைய சந்ததிகள்? காயினுடைய சந்ததி. இந்த ஒண்ணு உங்களுக்கு கேட்கறதுக்காக தான் எவ்வளவு தூரம் விலகிட்டு இருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த வேத வசனத்தை பார்த்துட்டு தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளை அதிக அழகுள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். இரண்டாம் வசனம் இருக்குல்ல, என்ன சொல்றாங்க அப்படின்னா, வானத்திலிருந்து தேவதூதர்கள் பூமியிலே இறங்கி வந்தார்கள், மனித குமாரத்திகளை அழகுள்ளவர்கள் என்று பார்த்தார்கள், அவர்களை திருமணம் செய்தார்கள். அதன் மூலமாக பிறந்த குழந்தைகள் பலவான்களாக ராட்சதர்களாக இருந்தார்கள். அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க? அப்படி என்று நிறைய கிறிஸ்தவ வட்டாரத்தில் விதமான ஒரு செய்தி வரும். ஆனால் அது உண்மை இல்லை. என்ன நடந்துச்சு தெரியுமா? தேவ குமாரர் அப்படின்னா தேவனுடைய சந்ததியில் வளர்க்கப்பட்ட சேத்துடைய பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க, பேர பிள்ளைங்களுடைய பிள்ளைங்க, இவங்க தான் தேவகுமாரர். சரியா? அடுத்து என்ன சொல்லப்படுகிறது? தேவகுமாரர் மனித குமாரத்திகளை, மனித குமாரர்கள் அல்லது மனித குமாரத்திகள் அப்படின்னா தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி போய் மனித ரூபமாக வாழ்ந்து மனம் போன போக்கிலே வாழ்ந்த மனித சுவாபமுடைய கர்த்தருடைய ஐக்கியத்தை விட்டு வாழ்ந்த காயினுடைய சந்ததிகள் இவங்கதான் மனித குமாரர் அல்லது மனித குமாரத்திகள். தேவகுமாரர் அப்படின்னா யாரு? சேத்துடைய வம்சத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். கர்த்தருடைய சமூகத்திலே வளர்க்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மனித குமாரத்திகள் அப்படின்னா யாரு?
காயினுடைய பிள்ளைகள். என்ன? மார்க்கு 12ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை வாசிங்க. மார்க்கு 12ஆம் அதிகாரம் 25வது வசனம்.
மரித்தோர் உயிரோடு எழுந்திருக்கும்போது கொள்வனையும் கொடுப்பவனையும் இல்லை. அவர்கள் பரலோகத்தில் இருக்கிற தேவ தூதர்களைப் போல் இருப்பார்கள்.
இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து அவர்களை நோக்கி, தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும். தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலை நிற்க மாட்டாது.
மார்க்கு 12:25 முதல்ல வாசித்தது கரெக்ட் தான். எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். குழப்பங்கள் நீங்கிவிடும். என்ன? எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். மார்க்கு 12ஆம் அதிகாரம் 25வது வசனம். மரித்தோர் உயிரோடு எழுந்திருக்கும் போது கொள்பவனையும் கொடுப்பவனையும் இல்லை, அவர்கள் பரலோகத்தில் இருக்கிற தேவதூதரை போல் இருப்பார்கள். இந்த வசனத்துக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நான் பொது மொழிபெயர்ப்பு வேதாகமத்துல இந்த வேத வசனம் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது வாசிக்கிட்டா நம்ம கவனிங்கன்னா, மரணத்திலிருந்து எழும் மக்கள் மத்தியில் திருமண உறவுகள் எதுவும் இராது. மக்கள் ஒருவரை ஒருவர் மணந்து கொள்ள மாட்டார்கள். அனைத்து மக்களும் பரலோகத்தில் உள்ள தேவதூதர்களை போல் இருப்பார்கள். என்ன அர்த்தம் தெரியுமா? தேவனுடைய இரண்டாம் வருகை வரும் பொழுது, மரித்தோர் உயிர் எழும் பொழுது, இது எங்க அம்மா, இது எங்க அப்பா, இது எங்க பிள்ளைங்க, என் கணவனார், என் மனைவி அப்படின்னு சொல்லுகிற உறவு இருக்காது. உறவு இருக்காது. அவர்கள் தேவதூதர்களை போல் இருப்பார்களாம். அப்ப தேவதூதர்களுக்கு கணவன் மனைவி பிள்ளைகள் அப்படிங்கிற உறவு கிடையாது. சரியா? மனித குலத்துக்கு மட்டும்தான் தேவன் எவ்விதமான ஒரு உறவை கொடுத்திருக்கிறார். என்னுடைய தகப்பன், என்னுடைய தாய், என்னுடைய பிள்ளை, என்னுடைய பேர பிள்ளைகள் சொல்லி உறவு இருக்குது. தேவதூதருக்கு யாரும் கிடையாதான், இந்த உறவுகள் கிடையாது. அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? தேவதூதர்கள் பூமிக்கு வந்தாங்க, இந்த பெண்களை அழகுள்ளவர்கள் என்று கண்டார்கள், திருமணம் செய்து கொண்டார்கள் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு உங்களுக்கு வேதாகமத்துல ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா முதலாவது என்ன செய்வீங்க சொல்லுங்க? ஒரு பைபிள்ல ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா என்ன செய்வீங்க? பைபிளை திறந்து பார்த்து வாசிக்கணும்னு சந்தேகம் இருந்துச்சுன்னா, அப்படியும் உங்களுக்கு அந்த பைபிள்ல அந்த சந்தேகம் நீங்கல, புரிதல் நீங்கல அப்படின்னா, பவுல் அதை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார் அதை நீங்கள் வாசித்து பார்க்கணும். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பவுலுக்கு நிறைய தரிசனங்களை கொடுத்து நிறைய புத்தகங்களை எழுத ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இரண்டாவது காரியம், அப்படியே உங்களுக்கு பைபிள்ல உள்ள சந்தேகம் புரியல அப்படின்னா இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறார், அந்த மூணுல அந்த பைபிளுக்குரிய உங்களுடைய சந்தேகத்துக்குரிய விடைகள் கிடைத்து விடும். மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறா, உங்களுக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையில ஏதாவது ஒரு சந்தேகம் வரலாம். அப்ப நீங்க வேதாகமத்தை எடுத்து வாசித்து பாருங்க. எனக்கு இந்த சந்தேகம் நீங்கல அப்படின்னா பவுல் என்ன சொல்லியிருக்கிறார்? பவுலுடைய புத்தகத்தை எடுத்து வாசித்து பாருங்க. அப்பவும் சந்தேகம் நீங்கள் அப்படின்னா இயேசு கிறிஸ்து இதை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார்? உங்க சந்தேகங்கள் நீங்க மூணு காரியங்களை நீங்கள் தியானித்தீங்கன்னா உங்களுடைய சந்தேகங்கள் நீங்க. இந்த வேதாகமத்தை குறித்து, குறிப்பாக இந்த இரண்டாவது வசனத்தை குறித்து இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவதூதர்கள் இறங்கி வந்து மனித பெண்களோடு திருமண உறவு செய்து அவர்கள் மூலமாக குழந்தைகள் பிறந்தார்கள் என்று சொல்லி இல்லை. இயேசு கடவுள் என்ன சொல்லியிருக்கிறார்? மார்க் 12:25 வாசித்தீங்கல்ல, இது இயேசு சொன்ன வார்த்தை. இயேசு என்ன சொல்லியிருக்கிறாரு? மரித்த பிறகு, அதாவது மரித்தோர் உயிரோடு எழுந்திருக்கும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? இந்த உறவுகள் இருக்காது, ஆண் பெண், கணவன் மனைவி உறவுகள் இருக்காது. அவர்கள் பரலோகத்தில் தேவதூதர்களை போல இருப்பார்கள். தேவதூதர்களுக்கு எந்த உறவும் கிடையாது. அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? இதுல இருந்து நாம் தெரிந்து கொள்கிற ஒரு காரியம், இந்த இரண்டாவது வசனத்துல தேவதூதர்களுடைய பூமிக்கு இறங்கி வரல, பெண்களோட திருமணம் செய்து கொள்ளல, அதன் மூலமாக குழந்தைகள் பிறக்கல. இயேசு சொல்லிட்டாரா? நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையா? புரிஞ்சுதா புரியலையா? என்ன சந்தேகம் வந்தாலும் வேதத்தை வாசிங்க. அப்படி இல்லையா பவுல் என்ன சொல்லியிருக்கிறார் அதை கேளுங்க. அதுலயும் சந்தேகம் நீங்கள் அப்படின்னா இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்க வாசித்து பாருங்க. டிரான்ஸ்லேஷன் ஃபார் the translators அப்படின்னு சொல்லி ஒரு வேதாகம மொழிபெயர்ப்பு இருக்குது. இந்த மொழிபெயர்ப்புல தேவகுமாரர் அப்படின்னா என்ன சொல்லப்படுது தெரியுமா? நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவகுமாரர் அப்படின்னா தேவனோடு இருந்தவர்கள், தேவன் மீது விசுவாசம் வைத்தவர்கள். சொல்லுங்க, தேவகுமாரர்கள் அப்படின்னா யாரு? தேவனோடு இருந்தவங்க, தேவன் மீது விசுவாசம் வைத்தவர்கள். அப்போ மனித குமாரர்கள் அல்லது மனித குமாரர்கள் அப்படின்னா என்ன சொல்லுங்க? தேவனோடு இல்லாதவங்க, தேவன் கூட விசுவாசம் வைக்காதவங்க தான் இந்த மனித குமாரர்கள், மனித குமாரத்திகள். ஆதியாகமம் 1:2-3 யாரை குறித்து பேசுகிறது? நான்காம் அதிகாரம் காயினுடைய சந்ததி, ஐந்தாம் அதிகாரம் சேத்துடைய, ஆறாம் அதிகாரம் காயின் சேத்துடைய சந்ததிகள். அதாவது தெய்வகுமாரராகிய சேத்துடைய பிள்ளைகளும் மனித குமாரத்திகளாகிய காயினுடைய பிள்ளைகளும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இன்றைக்கு இந்த மூன்றாவது வசனத்தை வாசித்து நாம் நிறைவு செய்ய போகிறோம். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிப்போம். அப்பொழுது கர்த்தரின் ஆவி
என்றென்றைக்கும் மனுஷனோடே போராடுவதில்லை. அவன் மாம்சத்தாலே அவர்கள் போகிற நாட்கள் 120 வருஷம் என்றார்.
என்றார். இப்ப ஆண்டவர் என்ன செய்கிறார் சொல்லுங்க? ஆண்டவர் ரெண்டு இனங்களையும் தனியாக பிரித்து வைத்திருக்கிறார். சேத்துடைய சந்ததிகளையும் காயினுடைய சந்ததிகளையும் தனியாக ஆங்காங்கே பிரித்து வைத்து விட்டார். இவங்க தெய்வ பக்தி உள்ள சந்ததி, அவங்க கொடூரமான எண்ணம் உடையவர்கள்.
தேவ பக்தி
இப்போ ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம ரெண்டு சந்ததிகளும் அப்படியே வளர்ந்து பெருகி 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 திருமணம் செய்கிறார். இது தேவனுக்கு பிடிக்கல. ஆனா அதனால தேவன் என்ன செய்கிறார் சொல்லுங்க?
வயதை குறைக்கிறார்.
என்ன செய்கிறார் சொல்லு? ஆளாளு ஒரு கருத்தை சொல்லி நாம் நிறைவு செய்யலாம். சொல்லுங்க.
உலகத்தில் நம்மளுடைய வயது 120.
தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை ரெண்டு சந்ததிகளும் செஞ்சிட்டாங்க. தேவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காததை செஞ்சிட்டாங்க. இப்ப ஆண்டவர் என்ன செய்கிறார்?
மனஸ்தாபப்படுகிறார்.
மனஸ்தாபப்படுகிறார். வேற
மாம்சத்தோட போராடுகிறார்.
கீழே குனிந்திருக்கிறார். வேற ஆயுசு நாட்களை குறைக்கிறார். பைபிளை புரட்டி புரட்டி பார்க்கிறார். என்ன நடந்துச்சு தெரியுமா? ஆண்டவர் யாருடைய வயசையும் குறைக்கிறார். நாம நினைக்கிறோம் இதுக்கப்புறம் ஆண்டவர் 120 வருஷமா குறைச்சிட்டாருன்னு சொல்லி அப்படிதான் நினைக்கிறோம். இல்ல, அப்படிலாம் இல்லை. இதன் பிறகும் நோவா வாழ்ந்தார். எத்தனை வருஷம் வாழ்ந்தாரு நோவா? 900 வருஷத்துக்கு மேல வாழ்ந்தாரு. இதுக்கப்புறம் நோவா இனிதான் பிறக்கவே போறாரு, இன்னும் பிறக்கல. 120 வருஷமா ஆண்டவர் குறைக்கல. இதன் பிறகு வாழ்ந்தவர்கள் நிறைய வருஷம் வாழ்ந்தாங்க. ஆதாம் 900 வருஷம் வாழ்ந்தாரு. இதுக்கு அப்புறம் மோசே 140 வருஷம் வாழ்ந்தாரு, 120 வருஷம். ஆபிரகாம் வாழ்ந்தாரு நிறைய வருஷம். தேவன் என்ன பண்ணார் தெரியுமா? எல்லாரையும் சொல்லிட்டாரு, இன்னும் 120 வருஷம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், நீங்க உங்க அக்கிரமத்தை உங்க பாவங்களை எல்லாம் விட்டு மனம் திரும்பிடணும். எதுக்கு 120 வருஷம் ஆண்டவர் டைம் கொடுக்குறாரு? 120 வருஷம் கழிச்சு என்ன வந்துச்சு?
மழை
பூமியிலே.
என்ன வந்துச்சு?
மழை மழை வெள்ளம்
மழை வந்துச்சா? புயல் வந்துச்சா? காற்று வந்துச்சா? நோய் வந்துச்சா? என்ன வந்துச்சு?
மழை.
மழை வந்துச்சு. ஆண்டவர் எல்லாரையும் பார்த்து 120 வருஷம் உங்களுக்கு டைம், உங்க கூட நான் போராடி போராடி பார்த்தோம். நீங்க என்னன்னா கர்த்தருடைய சன்னதியில் வளர்க்கப்பட்ட நீங்க மனம் போல போக்குல வாழ்ந்துட்டு அவங்க கூட மிங்கிள் ஆக ஆரம்பிச்சிட்டீங்க. ரெண்டு சந்ததிகளும் இன்னைக்கு திருமண உறவு கூட ஆரம்பிச்சிட்டீங்க. நான் இனி உங்க கூட போராட போறது இல்லப்பா, எவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன், இனி 120 வருஷம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், என்ன வேணாலும் செய்யுங்க, வெறும் 120 வருஷம் தான்.
120 வருஷத்துல மனம் திரும்பலைன்னா பின்னால என்ன நடக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். தொடர்ந்து இந்த வேத வசனத்தை வாசிங்க. மூன்றாவது வசனம் வரை நான் வாசித்திருக்கிறோம். வர வாரத்துக்கு அடுத்த வாரத்திலிருந்து மறுபடியும் இந்த பிரசங்கத்தினுடைய தொடர்ச்சி நாம் தியானிப்போம்.